ஏங்க ஏங்க என்னங்காச்சு வீணை வாசிக்கிறீங்க?
என்ன வீணை வாசிக்கிறா?
ஆ
ஏன் உனக்கு என்ன? நீ வந்து வேணா கிட்டார் வாசிச்சுட்டு போ.
ஏன்னா ஒன்னும் படிக்கலையேங்க.
ஆஹ் அப்புறம் என்னட்ட என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? போ, உனக்கு வேலை இருந்தா போய் அதை போய் பாரு. சும்மா எது ஏன்கிட்டே ஏன்கா ஏன்கான்னு இருக்கிற?
நான் ஏங்கன்னு கூப்பிட்டேன், ஏங்க ஏங்க
ம்
It's the motherfucking D O double G.
ஏங்கன்னு கூப்பிடலங்க.
ம் வாயை ரொம்ப அப்படி வைக்காத, பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல.
பார்க்காமலே வாய் அப்படி வச்சேன்ட்டீங்க. இந்த இது ஏங்க தொந்தரவா இருக்குது நம்ம ரெண்டு பேருக்கு இடையில? தொடங்கல தோற பக்கத்துல நின்று பேசலாம்ல.
ஏன் நீ பெக்கத்துல நின்னு பேசணும் வேண்டாம் போ.
ஏங்க அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இவங்க அப்பா ஒரே சிடுமூஞ்சின்னு. தப்பா சொல்லிட்டாங்க, மயஞ்சிடுமூஞ்சின்னு சொல்லியிருக்கணும், மாத்தி உங்க அப்பான்னு சொல்லிட்டாங்க.
என்னன்னு? சரி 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 சரி. நான் சிடுமுஞ்சி நீ பாத்தியா?
உம் பாக்கணுமா, கூட இருந்து வாழ்ற எனக்கு தெரியாதா?
ஏய் பேசாம போறியா இல்லையா? மனுஷன் நொய்யி நொய்யின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிற.
ஏங்க என்னங்க உம்முன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி வந்து கேட்டா எதுக்குங்க அப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறீங்க? என்னமா ஊராவங்கள்ட்ட விழுக பிடிக்காதவங்கள்ட்ட விழுகிற மாதிரி பொண்டாட்டி தானே.
பொண்டாட்டியா? பொண்டாட்டினா என் கஷ்டத்துக்குள்ள நீ தீர்த்து வச்சிருவியா?
என்னங்க புருஷன் பொண்டாட்டினா கஷ்ட நஷ்டத்தை தீர்த்துக்கிறது தானேங்க வழக்கம்.
சரி, ஒரு ரெண்டு ஒரு நாலு லட்சம் ரூபா ஒரு ஆள் கொடுக்க வேண்டியிருக்கு, கொண்டா கொண்டே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சோறு வைக்கணுமா மத்தியானத்துக்கு கஞ்சி வைக்கணுமாங்க?
உனக்கு தெரிஞ்சது அது ரெண்டு தானே, அது ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு போய் போ.
வீட்டுல இருக்கவங்களுக்கு அதுதானே தெரியும். நீங்க தானே அடிக்கடி வீட்டுல இருக்க வீட்டுல இருக்கேன் அதுக்கு சொல்றேன். ஆஹ்
எவ்வளவு கஷ்டத்துல நானே என்னென்னமோ யோசனையில உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த அம்மா வந்துகிட்டு என்ன உருண்டு இருக்கு, என்ன உருண்டு இருக்கு, என்ன உருண்டு இருக்கிறீங்க, என்ன உருண்டு இருக்கிறாங்க? நாங்க சிங்கமா புலியா உருன்னு திரியறதுக்கு?
இந்த பாருங்க, வீடுன்னு இருந்தா வாசப்படி இருக்கதையும் செய்யும். ஆஹ்
ஆஹ் புதுசா கண்டுபிடிச்சிட்ட விஞ்ஞானி, வீடுன்னு இருந்தா வாசம். அது கொத்தனார் எப்படி வீடுன்னு இருந்தாக்க வாசப்படி வைக்காமலா கட்டுவாரு?
ஆஹ் அதுவும் சரித்தேன். உம் அதனால சண்டையெல்லாம் வரத்தையும் செய்யும். நீங்க சங்கடப்படாதீங்க. கடை இன்னொரு இடத்துல வாங்கி கூட கடனை கொடுத்துக்கலாம், விடுங்க. கடனுக்கு
ரொம்ப என்ன தேத்தி என்ன தேத்திக்கிட்டு என்ன என்ன தேத்திக்கிட்டு மரியாதைக்கு ஓடி போயிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மனுஷனை உட்கார விடல.
A few moments later.
தங்கா காவாலி காவகாப்பியா? அம்மா எங்க? அங்க இருக்காளா? அங்க இருக்காளா? தங்கா தங்கா
ஆத்தே இங்கதான் இருக்கேன், ஏன் இப்படி ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கீங்க? வந்து உட்காருங்க பேசாம.
தங்கம் ஏன் கோவமா இருக்கியா?
ஆமா, பகலெல்லாம் நான் இந்த அது இதுன்னு திட்டுறது, நைட்டா சாயந்தரம் ஆனாவே தங்கம் தங்கங்கிறது என்ன?
தங்கம் தானே, காலுதான் வலிக்கும்ல தங்கம். உனக்கு கால் அமைக்கி விட்ட
எப்பவும் விட அளவு கூடிருச்சுன்னு நினைக்கிறேன். கால் வரைக்கும் போயிருக்கேன்.
கால் வர
இல்லையே, இல்லைன்னா இங்க பக்கத்துல உட்காந்து நேரம் கொஞ்சம் இருப்பீங்களே. காலுக்கு போயிருக்கிறீன்னா ஒரு இன்னும் கூட போயிருக்குன்னு அர்த்தம். சொல்லல, அப்படி யாருக்கிட்டையும் சொல்லல, நமக்கு தான் சொல்றேன்.
அப்படி சொல்லு. உன் மேல பாசம் உசு உசு.
உசுறு நான் நம்பிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சேலை தூக்கிக்கிட்டு வரும்போதே உங்க உசுறு எனக்கு தெரியுது. பகலெல்லாம் என்னத்தெல்லாம் தூக்கிட்டு வந்து அடிக்க வருகிறது. சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஒள்ளத்தி உள்ள போனதுக்கு அப்புறம் அப்படி கொஞ்சம்
நான் அடிச்சேனா?
ஐயோ நீங்க அடிப்பீங்களா? நீங்க அடிக்கலங்க, நீங்க அடிக்கல.
இந்த கையில அடிச்சேனா?
அந்த கையில தான்.
இந்த கையில அடிச்சு
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இல்லையா?
அடிச்சு
நீ பாடு இப்படி என்னத்தையாவது போட்டு அடிச்சு கையை வீங்க வச்சிருப்ப. அதுக்கப்புறம் காலையில எழுந்திரிச்சுக்கிட்டு ஏண்டி நான் குடிச்சிட்டு வந்தப்ப நீ அடிச்சு வீங்க வச்சு அடின்னு என்னை திருப்பி போட்டு மறுபடியும் அடிப்பீங்க. அதனால கையை வச்சுக்கிட்டு இதை அடிச்சுக்கலாம் வேண்டாம், நீங்க ரொம்ப பாசக்கார ஆளுதே, ஏறி படுங்க பேசாம.
என் பிள்ளை என் பிள்ளை வயிறுங்க தூங்குறாங்களா?
வயிறு அங்க தூங்குதுங்க. மணி ஒன்பதாச்சு இல்ல, அப்ப தூங்கத்தையும் செய்வாங்க. விடுங்க படுங்க.
ஐயோ என் பிள்ளைகளை பார்த்து பேசாம எப்படி தூங்குறது?
பத்து ரூபா கேட்டு போறதுக்கு முன்னாடி எத்தனை வட்டம் வந்தாங்க. போறீங்களா என்னன்னு குச்சி வச்சுட்டு விரட்டுனீங்களா?
நான் விரட்டுனேனா?
நீங்களே விரட்டுறீங்க.
என் தங்க பிள்ளைகளை நான் விரட்டுனேனா?
என்னங்க தூங்குறதுக்கு ஏங்க அப்படி எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப ஒரு குடிகாரன் நினைச்சு கவலைப்படுறதுக்கு பிள்ளைங்க.
அந்த கவலை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டேன். அந்த கவலை என் பிள்ளைகளை என்னை பார்க்க விட மாட்டேங்கிறியே ராட்சசி, நீ ராட்சசி தானே?
யாரு
அப்படி சொல்ல மாட்டேன் தங்கம், அப்படி சொல்ல மாட்டேன் நானு.
வாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தங்கத்துக்காக என்ன வாங்கிட்டு வந்த பாத்தியா? நேந்திரம் பழ சிஸ்.
எனக்காக வாங்குனீங்க? பார்ல தண்ணி அடிக்கும் போது சைடிஸ்க்கு தேவைப்படுமேனு வாங்கிருக்கீங்க ஒரு பாக்கெட்டை. தின்னுப்புட்டு மிச்சத்தை எங்க ரோட்ல போட்டா போலீஸ்காரன் புடிச்சிருவானேன்னு சொல்லி பார்சல் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறீரு. இத மெல்ல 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 கொண்டாங்க. இதை சிந்தி விட்டு வீடெல்லாம் கூட்ட முடியாது. படுங்க.
மிச்சம்னாலும் அத ஓனப்பா உனக்கு கொண்டு வந்தல்லம்மா.
ஆமா ஆமா நம்பிட்டேன். சரி படுங்க, பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிறேன், படுங்க.
பிள்ளை ஊட்டணும், பிள்ளைகளுக்கு ஊட்டணும்.
தூங்குற பிள்ளைகளுக்கு நீங்க ஊட்ட வேணாம், காலையில இருந்து தின்னுக்குவாங்க, நீங்க படுங்க.
அப்ப உனக்கு உனக்கு ஊட்டுறேன் தங்கம்.
நான் தின்னுக்கிறையா? அடே அடே அப்பா, எப்ப என் மாமனாரு
என் தங்க பிள்ளைக்கு ஊட்டி நான் எம்பிட்டு நாளாச்சு. என் தங்கத்துக்கு ஊட்டி எம்பிட்டு நாளாச்சு. சாப்பிடு தங்கம், சாப்பிடு
சாப்பிட்ற, என்னை கொண்டுட்டு போயிடாத, திங்கிறேன்.
சாப்பிடுமா தங்கம் வாங்கின சாப்பிடு.
அப்படி ஒன்று பார்த்தோம், இப்படி ஒன்று பார்க்கலன்னா எப்படி? இதையும் பார்ப்போம் வாங்க.
அப்பனே முருகா, என் குடும்பத்தை நீதான்ப்பா காப்பாத்தணும். அதே மாதிரி நாங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்க குடும்பங்க எல்லாத்தையும் நீ காப்பாத்தணும்பா.
அப்ப பாக்கி இருக்கவங்களோட நிலைமை
நான் கெட்டு போகணும்னு நினைக்கிற உங்க குடும்பத்தை பத்தி நான் எதுக்கு நீ கவலைப்படணும்? உம்
மனசுலதாங்க நினைச்சோம், அதுக்குள்ளே மண்டைக்கு கேட்டுருச்சு.
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கேன் பெரும் சோதனை.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
ஏங்க நான் ஒண்ணு கேக்கட்டா?
கேளுமா.
சாமி கும்பிடையில கதவை திறந்து வச்சுக்கிட்டே கும்பிட்டு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஐயோ எனக்கும் தெரியும். நம்ம கதவை திறந்து வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டோம்னா நம்ம வீட்டுல இருக்க லட்சுமி வெளியில போயிடுச்சுன்னா அதே அடைச்சு வச்சுக்கிட்டு கும்பிடுறேன்.
ஓ நல்ல புத்தி.
உம் சரி, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
மலை ஏறினதுக்கு அப்புறம் தானே போவாங்க.
சாமி கும்பிட்டுட்டு தான் மலை ஏறணும்.
ஓ, நான் சாமி மலை ஏறட்டுமேன்னு பார்த்தேன்.
<laughs>
பட்டிமா
A few moments later.
நிலா அது வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே, நிலாடுது பாடுது தேடுது என்ன ஹொய்யா ஹொய், அது என்ன ஹொய் ஹொய்யா ஹொய், என்ன ஹொய், பொழுதானா போச்சு. எப்படி போனியோ அப்படியே வந்திருக்கு. ஒன்ன மாதிரி ஒரு உலகத்துல கிடையாது. ஆசை அங்கே பார்த்து இது
ஆரம்பிச்சுட்டாரா வழக்கம் போல. அட கடவுளே, உனக்கு சூட ஏத்தி சாமி கும்பிட்டுட்டு எப்படி நெத்தியில பட்டையோட போனாரு? வீட்டுக்கு வரும்போது ஏன்டியா வகுத்துக்குள்ள பட்டையோட வர்றாரு? அதுக்கு நீ ஏதாவது ஒரு வழி பண்ண மாட்டியா? டெய்லியும் சூட ஏத்துறாரு. என்னென்ன காத்திருக்கோ அன்னைக்கு பொழுதுக்கு பாரு, நல்லா வேடிக்கை பாரு, நல்லா வேடிக்கை பாரு. நீ தானே எழுதி வச்சிருக்கிற எங்களுக்கு, நல்லா வேடிக்கை பாரு. வாங்கி பேசினாலும் அடிப்பாரு, பொறுத்துக்க. ஏங்க இது என்ன மாலையெல்லாம் புதுசு புதுசா இருக்குது?
இல்ல பத்திரமா செருப்பு என்ன விலை விக்குது, அதை பத்திரமா கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வந்து
யாரோட செருப்பை பத்திரமா கொண்டு வந்திருக்கியா? இது உங்க செருப்பா?
இல்லையா?
யாரோட செருப்பையும் மாலை கட்டி கொண்டு வந்திருக்கிறீரே பத்திரத்துல.
ஐயோ செருப்பு மாத்திட்டாங்க, நம்ம செருப்பு தாமா.
சரி சரி, அங்கிட்டு போடுங்க. யாரோட செருப்பையே தூக்கிக்கிட்டு வந்துக்கிட்டு அடுத்த செருப்பு நமக்கு வேண்டாமா?
அடுத்த செருப்பு நமக்கு வேண்டாம், அடுத்த செருப்பு நமக்கு வச்சுக்க கூடாது,
அங்கேயில போட்டு வந்திருக்கணும், கழுத்துல போட்டு இங்க வீடு வரைக்கும் சமந்துக்கிட்டு வந்துட்டு.
அது நம்ம செருப்பு இல்லையா?
ஆஹ் வேட்டி எப்படி கட்டி இருக்குது? பூமாலை கணக்கா கழுத்துல வேற போட்டிருக்கிறீ, மாலையிலேயே தெரியுதா?
கட்டுனே வெளி கவுந்து விழுந்த கேவலம், குடும்பத்துக்கு கேவலம் இல்லையா?
ஆஹ் கேவலமா கடவுளே, கேவலமா.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எந்திரிங்க.
ஆஹா ஆறு
வேட்டி அவராம கட்டியிருக்காரா? எங்க இருக்கு திரும்புங்க.
ஏட்டி இழுத்து சார், இழுத்து இழுத்து பிடிச்சிருக்கிற, இந்த இழுத்து பிடிச்சிருக்கிறல்ல.
இருக்கு இருக்கு. எதுல? ஆஹ் புடிச்சுக்கோங்க.
ஆஹ் அப்ப அவுந்துச்சு போச்சுன்னா மானம் போ.
இன்னும் என்ன இருக்குத போகிறது? போயிருச்சு, பகுதி பகுதி போயிருச்சு.
லட்சுமி போயிருச்சா?
ஆஹ் லட்சுமி போல, லட்சுமி உள்ள இருப்பாரு. நீங்க இருக்கு கும்பிடுற கும்பிடுறதுக்கு லட்சுமி போகுமா? இந்த லட்சுமியை தவிர எல்லா லட்சுமியும் போயிரும்.
நீ லட்சுமி தான், நீ லட்சுமி.
ஐயோ வேண்டாம். எங்க பட்டை மட்டும் அழியலையே, இந்த பட்டையை எப்படிங்க ஏத்திக்கிறிய?
ஃப்ரெண்ட் எல்லாரும் வந்தாங்களா? எல்லாரும் பார்ட்டி கொண்டாடணும். பார்ட்டி
டெய்லியுமா பார்ட்டி கொண்டாடுறீங்க? டெய்லி வீட்டை விட்டு போகும் போதெல்லாம் இப்படித்தானே வர்றீங்க?
பார்ட்டி நேற்று பார்ட்டி கொண்டாடணும்.
ம்
இன்னைக்கு பார்ட்டி வேற ஆள் வச்சு
இப்படி எப்படி போனாலும் என்னது வேணும்? சோறா தர தர போட்டு வரேன். என்ன சாப்பிடவே இல்லையா ஃப்ரெண்டுகளோட சேர்ந்து?
நீ பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறாங்களா?
சோறு தரேன். உட்காந்துருக்க, வாயை அடக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கணும். வம்பிழுத்துறக்கூடாது யார்கிட்டையும். ஆஹ்
அவனை பத்தி
யாருக்கிட்டையும் வம்பிழுக்காம பேசாம உட்காருங்க. சோத்தை தரேன், சோத்தை போட்டு ஆஹ் ஆஹ் சோத்தை போட்டு சாப்பிட்டுட்டு பேசாம போய் படுக்கணும். சும்மா.
அவுட் அவுட் போட்டு இப்படி ஆடுறனா? போடா போடா, உன் ஜோலிய போய் பாடுறா, போடா உன் ஜோலியை, உன் பொண்டாட்டி பிள்ளைய பாடுறா. இங்க என்னடா ஆடுது? இங்கிட்டு என்னட்ட ஆடிக்கிட்டு பேசிட்டு இருக்கிற? என்னடா ஆடுது இங்க?
என்ன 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 சவுண்டு? என்னங்க குடிச்சிட்டு இருந்தா சும்மா இருக்க முடியாது நீங்க?
நீ கத்தி பேச வந்தா நீ நீ கத்தி பேச வந்து அவன் என்ன பார்த்துக்கிற?
அண்ணா நீங்க போங்கண்ணே. இந்த ஆளுக்கு இதே இதே பழப்பா போச்சு.
பொண்டாட்டிவா பேசுற? ஏன் பொண்டாட்டியாடா பேசுற? ஏன் தங்கத்தை என் தங்கத்தை உன்னைய தேடி பேசுற?
இந்த பாருங்க, சும்மா குத்தி குத்தி விட்டு.
உன்னைய இங்க வா, உன்னைய தேடி பேசுறேன், உன்னைய தேடி. நீ பேசுறதுனால தானே அவனும் பேசுறியா? நீ என்னைய கத்தி மதிப்பா இல்லாம பேசுறதுனால தானே அவனும் பேசுறியா?
ஏங்க ஏங்க குடிச்சிட்டு வந்தா குடலுக்குள்ள கிடக்கணுங்க. இப்படி அங்க போறவங்க வரவங்க கூப்பிட்டு உங்களுக்கு உங்கள்ட்ட என்னங்க சொல்லிட்டு வந்தேன்? பேசாம உட்காருங்க, சோத்த போட்டு தின்னுட்டா பேசாம படுத்துருக்கீங்கன்னு நினைச்சுதானே சோறு போட வந்தேன். அதுக்குள்ள ஊராண்ட வம்புழுத்து வச்சிருக்குது.
உன்னைய பேசு சாரி, என்னைய பேசுனா
யாரையுமே அவர் பேசல, அவர் பொதுவா பேசியிருப்பாரு. குடிச்சுட்டு அடங்கி இருக்க மாட்டீங்களா? உங்களுக்கு ஏன் சுடுது நீங்க?
நீ தானடி பேசுற. நீ என்னைய பேசணும் தாண்டி அவன் என்னை திட்டிட்டு போறான்டி.
இந்த பாருங்க, நீங்க நல்ல பகலையில எல்லாம் நல்ல அப்புறாணியா இருக்கிறீங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே குடிச்சுக்கிட்டு ஏன் இப்படி ஊர்ல ஏழரை கூட்டிக்கிட்டு திரியுறீங்க? எந்திரிச்சு போய் படுங்க. எனக்கு குட்டி கொமட்டெல்லாம் எப்படி வலிக்குது தெரியுமா?
வலிக்குதா என் தங்கத்துக்கு? கோமட்டு வலிக்குது. எங்க இந்த கோமடா, இந்த கோமடா, எந்த கோம
ஐயோ ஐயோ முடியா குடிச்ச சும்மா இருக்க மாட்டியா? குடிச்சிட்டு சும்மா இருப்பியா இருக்க மாட்டியா?
குச்சி
இருப்பியே, பேசாம பேசாம படுக்கிற சத்தம் வராம படியா படியா பேசாம.
என்ன பாடு, பேசாம படுத்துருக்கிற இந்த இடத்த விட்டு கொலை கணக்கு தூக்கி போட்டு போய் நினைச்சுக்காங்க.
குழவிகளா? அவன் அவன் புரிஞ்சுக்க,
படுங்க முதல்ல, பேசாம படுங்க. நான் சோறு போட்டு வரேன். சோறு போட்டு வந்து ஊட்டி விடுறேன். என்ன படுங்க.
அவன் என்னைய பத்தி பேசக்கூடாதுல்ல. பேச பேச ஏன் ஏன் பொண்டாட்டி பத்தி எப்படா பேச போச்சு?
ஏ எங்கே போற?
ஏன்
நான் எங்கே போறேன்? எங்க போற? பேசாம போய் படியா, பேசாம படு. வீட்டை பூட்டி நான் சாவி எடுத்து வச்சுக்கிட்டாத்தே நீ அடங்குவேன். எங்கேயும் போக மாட்டேன். சாவியை உடச்சு விட்டியா? இங்க பாரு. பேசுவீங்களா? படுங்க.
நீ என்ன நீ என்ன என்னைய பேசுறது? அவனா நானான்னு இப்ப பாக்குறேன். டேய் கதவை திறடா, திறடா கதவை திறந்துடா.
சும்மா இருக்க முடியலையாங்க.